பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிதி உதவி பண்ணார். இதுதான் இன்னைக்கு அது இது இதுதான் கண்ணுக்கு தெரியுது.
அதான் சார், அது இப்பதான் சார் நடக்குது.
ஏன்னா நான் திருப்பாச்சி பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன், அதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு. என்னென்னா தமிழ்நாட்டு எல்லா மேக்ஸிமம் ஏழை பசங்களுக்கெல்லாம் இங்கேருந்து இலவச நோட் புக்கு. அப்போ வளர்ந்து வர நடிகர் திருப்பாச்சி அப்போல்லாம் வளர்ந்துட்டார். அதுக்கு முன்னாடி 4-5 வருஷம் முன்னாடிலேருந்து அதை பண்ணியிருக்காரு. அப்போ அவருக்கு அரசு நோக்கம் இருந்துச்சா இல்லையான்னு தெரியாது. ஆனால் உதவி பண்ணுற நோக்கம் மனசு இருந்துச்சு. அது மாதிரி நிறைய நிறைய பேர் ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் அவர் விளம்பரம் பண்ணல. குறிப்பாக பார்த்தா ஒரு நான் நீலாங்கரில் இருந்தேன். என் வீட்டு வாசலுக்கு புது ஆட்டோட ஒரு ஆட்டோ டிரைவர் கூட 2-3 vijay ரசிகர்லாம். என்னடா புது ஆட்டோ அப்போ என்ன போட்டுலாம் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. சார் புது ஆட்டோ சார், முதல் சவாரி நீங்களாக இருக்கணும், கொஞ்சம் உட்காந்து ஒரு ரவுண்டு போட்டு வந்துடணும் சார். சம்மந்தம் இல்லாமல் அப்படின்னா அப்புறம் தான் தெரியுது அது vijay சார் வாங்கி கொடுத்த ஆட்டோ. அப்போ vijay சார் வாங்கி கொடுத்த ஆட்டோவில் முதல்ல ஏமல என்னென்னா vijay வச்சு படம் பண்ண டைரக்டரு பக்கத்தில் இருக்காரு அப்படிங்கிற அது ஒரு ஒரு ஆசை, ஒரு பாசத்தில் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இது கண்ணுக்கு தெரிஞ்சு எனக்கு இது மாதிரி நிறைய அவர் பண்ணியிருக்காரு. அது மாதிரி பீச்சில் நிறைய இந்த 4 சக்கர வண்டியில் இந்த பேல்பூரில் போவாங்களே அந்த வண்டிகள் இன்னும் நிறைய பேர் வாங்கி கொடுத்துருக்காரு. அதெல்லாம் பெருசாக விளம்பரம் பண்ணல. இப்போ அரசியலுக்கு வரப்போகிறான்னு தெரிஞ்சோன்னா இதெல்லாம் உங்களுக்கு விளம்பரமாக தெரியுது. என்னை பொறுத்த வரைக்கும் vijay சாரை பொறுத்த வரைக்கும் அரசியல் தகுதி நிறைய அது வளர்த்துரும், இனிமேல் வளர்த்துரும். அடிப்படை தகுதி ஏழைகளுக்கு உதவுறது அவருக்கு உள்ள அடிப்படை தகுதி அது இருக்கு
இந்தியா கூட்டணி கலைஞ்சிருச்சு சார். ஆனா வந்து இப்ப Vijay வந்து பிஜேபியில வந்து சேர்க்கறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் ஒண்ணு போயின்னு இருக்கு. அது உண்மையா?
சார். அது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கட்சியாக இருக்கிறாருன்னா இப்போ கூட்டணிக்கு எல்லாரும் ஆசைப்படுவாங்க. காங்கிரஸும் ஆசைப்படும். இப்போ டிஎம்கே கூட vijay சப்போர்ட் தான் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. ஏடிஎம்கேயும் திருப்பி ஜெயலலிதாவுக்கு சப்போர்ட் பண்ணவர் தானே, இப்போ இந்த இதில் சப்போர்ட் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்னு அது வந்து எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும். அதை முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு vijay சார். யாருக்கும் சப்போர்ட் பண்ணுறோம் இல்லை சப்போர்ட் பண்ணல. நம்ம அண்ணன் சீமான் மாதிரி அவர் சீமான் அவர்கள் மாதிரி எல்லா தொழிலையும் தனித்து போட்டியிடுவோம். அது அவர் முடிவெடுக்க வேண்டிய விஷயம். இப்போ தான் அவர் விதை வச்சிருக்காரு. இதுக்கப்புறம் நம்ம இப்போவே பூவுக்கும் கணிகருக்கும் ஆசைப்படுறோம். போக போக அது நடக்கக்கூடிய விஷயம். அது
இப்போ உச்சகட்டத்தில் இருக்கும்போது சினிமா விட்டு போறாரு சார். அதனால சினிமாவுக்கு நஷ்டம் அப்படின்றாங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அது சினிமாவுக்கு நஷ்டம். ஏன்னா எந்த வகைன்னா போயிருக்குமா
போலாம் சார்.
நீங்க பேசுங்க.
நார் அடிப்பாங்க இல்லையா?
பேசுங்க, நீங்க பேசுங்க, ஓரமா தான் இருக்கும்.
ஓகே. இப்போ vijay சார் கட்சி ஆரம்பித்தது ஒரு பரபரப்பு. அதை விட என்ன பரபரப்புனா, நான் இதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன், இருக்க படத்தை முடிச்சுட்டு நான் முழு நேர அரசியல்வாதி ஆயிடுவேன்ட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதுதான் இன்னைக்கு பேசப்படும் பொருளாக இருக்குது. என்ன நடிக்க மாட்டாரா, அது அதிர்ச்சி. கட்சி ஆரம்பிச்சது கூட அதிர்ச்சி தெரியல, பரபரப்பா தெரியல. ஏன்னா எதிர்பார்த்த ஒன்று இதுதான் இன்னைக்கு ரசிகர்களிடம் சரி மக்களிடம் சரி பெரிய பேசும் பொருளாக இருக்குது. என்ன காரணம்னா அவர் மார்க்கெட்டை இழந்து மார்க்கெட் சரிகிற நேரத்தில் அரசியல் பண்ணல. இன்னொன்று, உச்ச நட்சத்திரம் இன்னைக்கு வாழ்க்கையில் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் யார், ரஜினியா விஜயா அப்படின்னு ஒரு பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு உச்ச நட்சத்திரமாக இருக்கிறவர் vijay சார். இந்த நேரத்தில் அவர் வந்து நான் நடிக்க மாட்டேன், நடிப்பு தொழில் விட்டுருவேன் அப்படிங்கிறது அதிர்ச்சிக்குள்ளான விஷயம்தான். ஆனால் அது வந்து அவருக்கும் பாதிப்பு, சினிமா துறைக்கும் பாதிப்பு. அவர் நடிக்காம விட்டார்னா. ஏன்னா
சார், இப்ப ரஜினி சார் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னாரு, ஆனா கடைசி வரைக்கும் ஆரம்பிக்கல. அப்பவும் அவர் நீங்க சொன்ன மாதிரி வந்து அவர் உச்சக்கட்டம் தான் இருந்தாரு. சரி, இந்த அரசியல் சூழ்நிலை வந்து எந்த அளவுக்கு vijay தாக்கு பிடிப்பாரு?
இல்லை, இப்போ வந்து vijay சார் முழுக்க முழுக்க கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதுனா ரசிகர்களை நம்பி, தன் ரசிகர்களை நம்பி இன்னைக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்கும். அவங்க ரசிகர் கணக்கு எடுத்துப்பாங்க, எத்தனை ரசிகர், எத்தனை ரசிகர்களுக்கு ஓட்டு உரிமை இருக்குது, இதெல்லாம் கணக்கில் எடுத்து அவர் வந்து அரசியல் இறங்கியிருப்பார். இப்போ இந்த இது பிரச்சனை, இந்த நேரம் வரைக்கும் அவர் ரசிகர்களை நம்பி தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
சார், நடுவில் ஒரு கேள்வி
ஆனால் மக்கள் நம்பி ஆரம்பிச்சாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஏன்னா மக்கள் நம்பிக்கை நீமே ஏற்படுத்தணும். ரசிகர் வந்து என்னன்னா, இப்போ வந்து vijay சாருக்கு என்ன கொள்கை, அவர் வந்து நாட்டு பிரச்சனை எப்படி தீர்ப்பாரா, ஜாதி பிரச்சனை தீர்ப்பாரா, மத பிரச்சனை தீர்ப்பாரா, அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. அவங்களுக்கு அவரோட தலைவர் கட்சி ஆரம்பிச்சாரு, அவரை முதலமைச்சராக அமர வைக்கணும். இதுதான் அவங்களுடைய இதாக இருக்கிறது. மற்றவங்க நினைக்க மாட்டாங்க. மக்கள் அப்படி இல்லை, மக்கள் ஒவ்வொரு இதையும் நீ கவனிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ இது ரசிகர்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சார். நீ அரசியல் பயணங்கிறது மக்களை நம்பணும், மக்கள் இவரை நம்பணும். மக்கள் இவரை நம்புறதுக்கான அந்த செயல் இன்னும் தெரியும். அது அது அவர் கவனிக்கணும். அதை
சார், ஃபேன்ஸ் எப்படி சார் ஓட் பேங்கிங்காக சேஞ்ச் ஆகுறாங்க?
அது இல்லை, ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு இன்னைக்கும் அதிமுககாரங்க ஓட்டு போடுறது அப்படின்னா இன்னைக்கு எம்ஜிஆர் தான். அவர் உசுரோட இருக்காரா இல்லையாருன்னு கூட அவங்களுக்கு கவலை இல்லை. எம்ஜிஆர் அமைச்ச கட்சி எம்ஜிஆர் கட்சி அவங்களுக்கு அதான். அதுக்காக இன்னைக்கும் இப்போ உயிரோடு இல்லாத ஒருத்தருக்கு இன்னைக்கும் ஓட்டு போடுறாங்க ஏடிஎம்கே. அதே மாதிரி இன்னைக்கு டிஎம்கேல ஓட்டு போடுறதுல இன்னைக்கு 80% ஓட்டு வந்து கலைஞருக்கு தான் போடுறாங்க. கலைஞர் ஆரம்பிச்ச கட்சி கலைஞர் கட்சி திமுக. அப்போ கலைஞர் இல்லாத ஒருத்தருக்கு இன்னைக்கு ஓட்டு போடுற நாடு தான் அந்த தமிழ்நாடு. அப்போ இருக்கிற ஒரு நடிகர், இருக்கிற தலைவர், அவர் எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவர் வந்து முதலமைச்சருக்கு ஆசைப்படுறாரா, நம்ம ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்கிடுவோம். இதுதான் அவங்களுடைய தாட்டா இருக்கிற. மற்றெல்லாம் அவங்க அந்த அந்த பகுத்து அறிகிறது, இவருக்கு நாட்டுப்பற்று இருக்கா, இவர் நாடாள முடியுமா, அதெல்லாம் அவங்க எந்த நடிகரோட ரசிகரும் யோசிக்க மாட்டாங்க. இப்போ விஜயகாந்த் ரசிகர்னா இன்னைக்கும் விஜயகாந்த் கடைசி கட்டுக்கோப்பா இருந்தால் விஜயகாந்த் நம்புனாங்க, அவ்வளோதான். எம்ஜிஆர் ரெண்டு எம்ஜி இல்லாத எம்ஜிஆர் இன்னும் நம்புறாங்க, இல்லாத கலைஞரை இன்னைக்கு நம்புறாங்க. அப்போ இன்னைக்கு vijay நம்ப முடியாது.